இருந்துச்சா? இன்றைக்கு இருக்கிற பெண்களுக்கான துணிச்சல் அன்றைக்கு இருந்துச்சா? இலக்கிய வடிவத்தை பத்தி சொன்னார். உண்மையிலே அதுலதான் ராமநாதன் கொஞ்சம் அந்த பாதையை மாத்தி கொண்டு போனார். இலக்கிய வடிவத்திலேயே tamil இலக்கியத்தை பாரதி சொன்ன மாதிரி சொல் புதிது, பொருள் புதிது, வளம் புதிது, சோதிமிக்க நவகவிதை என்னாலும் அழியாத மாக்கவிதையினார் பாரதி. அந்த இலக்கிய வடிவம் நாங்க கொண்டு வந்து சேர்ந்தது தானே ஹைக்கூ. அதையும் தாண்டி லிமரிக், சென்ட்ரியு, எங்கேயோ வந்துருச்சு இன்னைக்கு கவிதை வடிவம். அதையெல்லாம் நாங்க தானே கொண்டு வந்தோம். ஒரு வரியில எழுதுறாரு கவி பேரரசு வைரமுத்து. ஒரே வரிதான், தீக்குச்சின்னு எழுதுறாரு. தலைப்பு பேர் என்ன? தீக்குச்சி. கீழே எழுதுறாரு ரெண்டு வார்த்தை தான், தலைக்கணத்தால் அழிந்தது. புரியுதா கவிதை உங்களுக்கு? ரொம்ப சர்வசாதாரணமா இன்னைக்கு இது மாதிரிதான் சொற்சுருக்கம். வாழ்க்கையிலே தேவையில்லாம பேசுறது கிடையாது. இன்னைக்கு யார் யாருக்கு என்ன கடமை, யார் யார் எதை செய்யணும் அப்படிங்கிற நேரம் பார்த்து செயல்படுகிற ஆற்றலும் அறிவும் நிறைந்தது இந்த காலம் தான் என்று அருமை தம்பி ராமநாதன் தலைமையிலே ரெண்டு பேரும் அருமையா பேசியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய கைதட்டை கொடுக்க வேண்டும். அன்னைக்கு ஜாதி, மதம், இனம், மொழி எல்லா பேரும் இருந்துச்சு. இன்னைக்கு சமத்துவம் சொன்னாங்க. ஒரு அருமையான செய்தியை சொன்னாங்க கலைச்செல்வி. ஒரே வாயில இருந்து முருகன் பாட்டை பாடுறோம், அல்லா பாட்டை பாடுறோம், இயேசு பாட்டை பாடுறோம். சாதி ஒரே டிபன் பாக்ஸ்ல 10 பேர் கையை விட்டு சாப்பிடுறோம்னு சொன்னா ஜாதி மதம் இன்றைக்கு ஒளிந்திருக்கிறதே என்று, சமத்துவ வாழ்க்கை மேலோங்கி இருக்கிறதே என்று கேட்டார். அருமையான செய்தி. இன்னைக்கு கிறிஸ்டின் பாட்டை நம்ம பாட முடியுது. தேடுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு, தேடுங்கள் கிடைக்கும் என்றார். அதையும் பாட முடியுது. அல்லா பாட்டையும் எங்களால பாட முடியுது. தேடும் நேயர் நெஞ்சங்களில் குடியிருப்பவன், தேடாத மனிதருக்கும் உணவளிப்பவன், வாடும் நேயர் நெஞ்சங்களுக்கு வழிவகுப்பவன், வாஞ்சையுடன் எவர் மனதிலும் வீற்றிருப்பவன். அதையும் பாட முடியுது. முருகன் பாட்டையும் அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. நாங்க சமத்துவமாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார்.
இன்னும் வந்து பெண்களுக்காக நிறைய பேசியிருக்கிறார். கைதட்டிட்டே இருந்தீங்க. பெண்கள் இவ்வளவு சுதந்திரம், இவ்வளவு ஒரு அறிவாளி, இவ்வளவு ஒரு புத்தி கூர்மை, இவ்வளவு மதிநுட்பம். அதனாலதான் பாரதி சொல்றேன், அதனாலதானே பாவேந்தர் சொன்னாரு, பெண்களுக்கு கல்வி வேண்டும் குடும்பத்தை பேணுதற்கேனார், பெண்களுக்கு கல்வி வேண்டும் குவலயத்தை பேணுதற்கே. எல்லாம் கிடைச்சிருச்சு, எல்லாம் இருக்கு. ஆண்களுக்கு நிகரான கல்வி, ஆண்களுக்கு நிகரான பொருளாதாரம், ஆண்களுக்கு நிகரான வாழ்க்கை அமைப்பு, இவை எல்லாம் நிறைந்திருக்கிற காரணத்தினால் பண்பாடும் பக்தியும் நிறைந்தது. அந்த காலத்தை விட இந்த காலமே என்று தீர்ப்பு வழங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்னு சொன்னா இவங்க ரெண்டு பேரும் விடுவாங்களா? இன்னையா நீ பாட்டுக்கு ஒருதலை பட்சமா பேசிட்ட. ஒரு கேள்வி கேட்டார் பார்த்தீங்களா? என்னதான் புதுமைங்கிற அறிவியல் முன்னேற்றம் வந்தாலும் உழவை மறக்கலாமான்னு ஒரு கேள்வி கேட்டார். இவருக்கு ஒரு கைதட்டு கொடுங்க. நான் எழுதுனேன், MA படிக்கையில எழுதுனேன், உழவனை நினைச்சு கட்டுக்கட்டாய் நெல்லடிப்பார், நேரே பார்த்தால் களம் களமாய் நெல் குவிப்பார், ஆனால் அங்கே கொட்டி வைத்த நெல்லெல்லாம் வெளியே போகும். கொடும் வெயிலில் உழைத்திட்ட உழவனுக்கோ கட்டுவித்த நெல் போக கருக்காய் மிஞ்சும், காலமெல்லாம் கண்ணீர் தான் அங்கே மிஞ்சும் என்று எழுதி. உழவை மறந்துட்டு வாழ முடியுமா ஐயா? சேறு சோறு ரொம்ப அருமையா சொல்ற. உணவு என்ன உணவு நீங்க சாப்பிட்டு இருக்கீங்க? Fast food. எவ்வளவு ஃபாஸ்டா திங்கிறோமோ அவ்வளவு ஃபாஸ்டா போய் சேர்ந்துடுறேன். முதல் எழுத்தே நல்லா இல்ல, பீஸாங்கிறேன், பர்கருங்கிற மூக்கு சளியை வடிச்சு போட்டது மாதிரியே இருக்கு. இந்த கால உணவு. அன்னைக்கு கம்பம் கூழு, கேப்ப கூழு குடிச்சாயா, திடகாத்தமா இருந்தாயா. ஒரு செம்பு பழைய கஞ்சி தண்ணியை குடிச்சான். Tea, coffee, over, Horlicks, shine shine என்னமோ சொல்றீங்களே ராமநாதன். எது உடம்பிற்கு நலம் பயக்கிறது? இவங்க கேட்டிருக்காங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி. கொரோனா வந்துச்சே, அந்த கொரோனா காலத்துல சித்த மருத்துவத்துக்கு தான் நீங்க போனீங்க. அஷ்டசூரணம், திரிபலாதி சூரணம், tamil மருந்து தானே அவங்களை காப்பாத்துச்சு. அடுத்து இன்னொன்னு சொன்னார், எவ்வளவுதான் அறிவியல் முன்னேற்றம் வரட்டும், குழந்தைகள்லாம் இன்னைக்கு என்ன பண்றாங்க தெரியுமா? பெத்தவங்களை கொண்டு போய் எங்க விடுறாங்க? முதியோர் இல்லத்துல விடுறாங்களே. எனக்கு வேண்டிய கவிஞர் நெல்லை ஜெயந்தா எழுதுறார். என்ன எழுதுறார் தெரியுமா? மனிதர்கள் விலங்குகளை பார்க்க செல்லுகிற இடத்திற்கு பெயர் மிருக காட்சி சாலை. சில மனித மிருகங்கள் கொண்டு போய் சேர்க்கின்ற இல்லம் இருக்கிறது, அதுதான் முதியோர் இல்லம் என்று எழுதினாரே. வேதனை இல்லையா? பெத்தவங்களை கொண்டு போய் வச்சு காப்பாத்துறதுக்கு வக்கு இல்லாம, துப்பு இல்லாம, ஒரு திராணி இல்லாம முதியோர் இல்லத்தில் சேர்க்கிறீர்களே. அன்னை தெரசாவை பற்றி உயர்வாக நடிகர் பார்த்திபன் எழுதினார். என்ன எழுதினார் தெரியுமா?
நீ குழந்தை பெற்றிருந்தால் ஒரு குழந்தைக்கு தாயாகி இருக்கலாம். நீ குழந்தை இல்லம் கண்டதனால் எத்தனையோ பேருக்கு தாயாகினாயே என்று அன்னை தெரசாவை பற்றி நடிகர் பார்த்திபன் எழுதினார். எவ்வளவு பழம் பெருமையை பத்தி நீங்க கொச்சைப்படுத்தலாமா ராமநாதன்? 9500 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது ராமேஸ்வரம் கோயில். 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது தொல்காப்பியம். திருக்குறளுக்கு இணையான நூல் ஒன்று சொல்ல முடியுமா? ஜி.யு. போப் இங்க வந்தார், மதம் பரப்புறதுக்காக வந்தார், tamil படிச்சார். படிச்சுட்டு போகையில என்ன பண்ணார் தெரியுமா? திருக்குறளையும் திருவாசகத்தையும் மொழிபெயர்த்துட்டு போனார். அங்க போனவன தலைமை பாதிரியார் கேட்டார், உன்னை எதுக்கு அனுப்புனா நீ என்ன பண்ணிட்டு வந்திருக்கிற? அப்ப அவர் சொன்னாரா, இங்க இருக்கிற சாக்ரடீஸ், இங்க இருக்கிற பிளாட்டோ, இங்க இருக்கிற அரிஸ்டாட்டில், இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க? ஒரு கண்ணை தோண்டுனா ரெண்டு கண்ணையும் தோண்டி இருக்கிறாங்க, ஒரு பல்ல உடைச்சா 32 பல்லையும் உடைச்சிருக்குன்னு சொல்றாங்க. அங்க பாட்டன் வள்ளுவன் ஒருத்தன் இருக்கிறான், அவன் என்ன சொல்றான் தெரியுமா? யாராவது தப்பு பண்ணா அவங்களுக்கு திருப்பி தப்பு பண்ணாதீங்க, நல்லதை செய்யுங்கன்னு சொல்றேன் வள்ளுவன். இதுலதான் நான் மனசை பறிகொடுத்தேன்னு சொல்ற. என்ன திருக்குறள் தெரியுமா? இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து உடல். கவியரசு கண்ணதாசன் அதை தான் சினிமாவில் எழுதினாரு. அறம் செய்ய விரும்பு என்றால் அவ்வை தர்மம் செய்யுங்கள், அன்பே தெய்வம் என்றார் பெரியோர் அன்புடன் வாழுங்கள், யாரும் தீமை செய்தாலும் நீங்கள் நன்மை செய்யுங்கள், யாரும் பொய்யை சொன்னாலும் நீங்கள் மெய்யை சொல்லுங்கள், நேர்மையாய் வாழ்வதில் தோல்விகள் இல்லையே. தங்கங்களே, நாளை தலைவர்களே, நம் தாயும் மொழியும் கண்கள், சிங்கங்களே, வாழும் செல்வங்களே, நம் தேசம் காப்பவர் நீங்கள், நம் தாத்தா காந்தி மாமா நேரு தேடிய செல்வங்கள், கல்வி சாலைகள் எங்கும் ஏழை தலைவனை தினமும் சொல்லுங்கள். அந்த ஏழை தலைவன் யாரு? காமராஜர். அன்னைக்கு வந்து நீட்டு சூட்டு கூட்டு எதுவுமே கிடையாது. பெருந்தலைவர் காமராஜர் முதல்வராக இருக்கையில ஒரு பையில கொண்டு போய் வச்சாங்க, MBBS file. நீங்க ஒரு 20 அப்ளிகேஷன் தேர்ந்தெடுக்கலாம் தலைவரே அப்படின்னா. என்னையா அதுன்னு கேட்டாரு. இது உங்க கோட்டா தலைவரே அப்படின்னா. அப்படியே பார்த்தாரு, அந்த ஃபைலை பரட்டினாரு, டக்கு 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 டக்குன்னு பரட்டினாரு. 20 அப்ளிகேஷன் எடுத்து வச்சாரு. எல்லாரும் கேட்டாங்க, நீங்க காங்கிரஸ் சார்பில் எடுப்பீங்கன்னு நினைச்சோம், எப்படி தலைவரை இவ்வளவு வேகமா எடுத்தீங்க அப்படின்னு சொன்னோம். பெருந்தலைவர் காமராஜர் என்ன சொன்னார் தெரியுமா? எந்த விண்ணப்பத்திலே பெற்றோர் கையொப்பம் என்று இருக்கிற இடத்திலே கைநாட்டு இடம் பெற்றிருந்ததோ அந்த விண்ணப்பங்களை தேர்ந்தெடுத்தேன் என்று சொன்ன ஒப்பற்ற மேதை பெருந்தலைவர் காமராஜர் என்பது வரலாறு. ஆக இவங்க என்ன சொல்றாங்க? அறிவியல் முன்னேற்றம் தான் பண்பாட்டை தீர்மானிக்கிறதுன்னு சொல்றாங்க.
இவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? பழமையும் அந்த பழக்க வழக்கங்களும் பெரியோரை மதிக்கிற பாங்கும் தான் உயர்ந்தது என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். ஒரு தீர்ப்பை இப்பொழுது நான் தெளிவாக சொல்லுகிறேன். எந்த சூழ்நிலையிலும் அறிவியல் முன்னேற்றம் மேலோங்கி இருந்தாலும் கூட அது முழுமையான வளர்ச்சியாக ஆகிவிட முடியாது. பண்பாட்டையும் நாகரிகத்தையும் கலாச்சாரத்தையும் வேரினை அறுத்துவிட்டு நாங்கள் விழுதுகளாக இருப்போம் என்று சொன்னால் வேரில்லாத விழுது கீழே விழுந்துவிடும். எப்பொழுதும் பழமையை மதிக்கிற பொழுதுதான், ஏன் என்று சொன்னால் பழமைதான் சொல்லித் தருகிறது, கடமையை சொல்லித் தருகிறது. ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல் வடித்து கொடுத்தல் கொள்ளற்கு கடனே, நன்னடை நல்கல் வேந்தற்கு கடனே, ஒளிருவாள் அரிஞ்சமும் முறுக்கி கதிரி எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று அந்த கடமைகளை நிறைவேற்றிய சமுதாயம் பழமையான சமுதாயம் தான். அந்த பழைய பண்பாட்டையும் அந்த கலாச்சாரத்தையும் அந்த நாகரிகத்தையும் வேர் அறுந்து விடாமல் கைப்பிடித்து செல்லுகிற புதிய சமுதாயமாக இருந்தால்தான் நாம் முழுமையான வளர்ச்சி பெற்ற சமுதாயமாக இருக்க முடியும் என்ற காரணத்தினால் புதுமையை வரவேற்போம், புதுமையை கைகோர்த்து நிற்போம், புதுமைக்கு குலவையிட்டு ஆராதிப்போம். ஆனால் பழமையை மறந்தால் முன்னேற்றமாக கருத முடியாது என்பதனை நான் இங்கே தீர்ப்பாக வழங்கி, பண்பாட்டையும் நாகரிகத்தையும் காத்தவர்கள் இந்த கால சமுதாயத்தை விட அந்த கால சமுதாயத்தினரே என்பதாக சொல்லி, பண்பாடும் நாகரிகமும் நிறைந்தது. வளர்ச்சி இந்த காலத்திற்கு இருந்தாலும் அங்கே பல தளர்ச்சிகள் இருக்கின்றன. தலைப்பின் அடிப்படையில பண்பாடும் நாகரிகமும் நிறைந்தது அந்த காலமே அந்த காலமே என்பதை தீர்ப்பாக வழங்கி, நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறுநூறு ஒத்தபதி திருப்பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியுறு அகம்புறம் முருகு பொருநாடு பாயிரண்டு முல்லை பெருங்கோடு மதுரை காஞ்சி மறுவினிய கோல நெடுநல்வாடை கோள் குறிஞ்சி பட்டினப்பாலை கடாத்தொடு நாலடி நான்மணி நானாற்பது ஐந்திணை முப்பால் கடுகம் கோவை பழமொழி காஞ்சியுடன் ஏலாதி சிலம்பு மணிமேகலை வளையாபதி குண்டலகேசி சிந்தாமணி உள்ளிட்ட அனைத்து tamil நூல்களையும் வணங்கி மகிழ்ந்து ஓங்கநிலை வந்து உயர்ந்தோர் தொழ விளங்கி ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் மின்னேர் தனியாளியாகிய தன்னேரில்லாத tamil போல நீங்கள் வாழ்க வளர்க என்பதாக சொல்லி முதல்வர், tamil துறை தலைவர், tamil பேராசிரியர் பெருமக்கள் உள்ளிட்ட அத்துணை பேரையும் வணங்கி மகிழ்ந்து இதுவரை அமைதி காத்து எங்களோடு சேர்ந்து பயணித்த மாணவ தங்கங்கள் அத்துணை பேருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறோம். வணக்கம், நன்றி.